அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இன்னைக்கு ஏற்காடு கிளைமேட் இதுதான். நல்ல ஒரு வெயில், அருமையாக இருக்குது. இன்னைக்கு இன்னிலேருந்து லீவுனால கொஞ்சம் க்ரௌட் அதிகமாக இருக்கும்னு எதிர்பார்க்குது. இருக்கணும் மேக்ஸிமம். எப்படி இருக்குன்னு தெரியல. லேக் சைடு இப்போ போய் பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்க போகுதுன்ட்டு. ஸோ இங்கேயே இங்கே ஒரு டிராஃபிக் எங்கெங்கேயாச்சும் வண்டியை போட்டுக்கிறானுங்க. இந்த ஒரு வாரம் நல்லா க்ரௌடு இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ஹாஃப்லி லீவ் வேறு விட்ருக்காங்க. இப்போ கிறிஸ்மஸ்ஸு, அப்புறம் அப்படியே கண்டினியூ பண்ணால் நியூ இயரு. ஸோ இந்த வருஷம் நியூ இயர் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. நல்ல வெயில், வெயில் அடித்தாலும் வந்து பனி பயங்கரமாக இருக்குங்க. சில்னஸ் நிறையா இருக்குது. ஸோ இது இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ஈட்ஸ் காஃபி, ஈட்ஸ் கேஃபே. காலையிலேயே கொஞ்சம் நல்ல ஒரு க்ரௌட் இருக்கு. இனி போக போக தான் தெரியும், மதியானத்துக்கு மேலே தான் தெரியும் க்ரௌடு எப்படி இருக்குன்னு. வரிசையாக நிற்கிது பார்த்தீங்களா வண்டி. இதெல்லாம் கம்மி ஆக்சுவலாக, இன்னும் அதிகமாக இருக்கணும். இன்னைக்கு அப்படியே ஒரு ஸ்லோவாக தான் இருக்கு. மதியானத்துக்கு மேலே தான் தெரியும். மதியானத்துக்கு மேலே தான் நிறைய பேர் ஏறுவாங்க. இன்னைக்கு காலையிலேருந்து தான் வரிசையாக ஏறிக்கிட்டே இருப்பாங்க. மதியானத்துக்கு மேலே தான் தெரியும்.
இந்த ரோடெலாம் ஃப்ரீயாக இருக்குது, அப்பயே தெரியுது கரெக்டாக இருக்குன்ட்டு. இந்த ரோடு எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது, அதே ஆச்சரியமாக இருக்குது ஆக்சுவலாக. இல்லாட்டி ஃபுல் க்ரௌடு இருந்துச்சுன்னா இந்த ரோட்டில் வண்டியே ஓட்ட முடியாது, அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். எல்லாம் இன்னைக்கு தான் லீவ் விட்ருக்கனால இன்னையிலேருந்து தான் ஏறுவாங்க நிறையா. ரெண்டாவது இப்போ வியாழக்கிழமைனால மறுபடியும் நாளைக்கு ஒர்க்கிங் டே, ஸ்கூலில் இது ஆஃபீஸு பேங்க்கு எல்லாம் நாளைக்கு ஒர்க்கிங் டே. ஸோ அதனால் பெரிய கூட்டம் எதிர்பார்க்க முடியாது. அங்கிட்டு சனி ஞாயிறு அந்த டைமில் ஒரு கூட்டம் இருக்கும். ஸோ அவ்வளோதான், ஒன்றும் பெருசாக கூட்டம் இல்லை. மதியானம் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இவ இந்த கிரேக்குள்ளி இப்போ காலையிலேருந்து இங்கேயே தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, இங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கா. இவளை என்ன பண்ணணும்னா நைஸாக பிடிச்சிட்டு போய் கூண்டுக்குள்ளார அடைச்சிடலான்னு பார்க்குறேன். ஆள் சிக்க மாட்டேங்கிறா, இங்கிட்டு அங்கிட்டு சுற்றிக்கிட்டே இருக்கா. அதுக்காண்டி தான் அந்த காமன் பாத்ரூம் திறந்து வச்சேன், அங்கேயும் போக மாட்டேங்குது. போ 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 இப்படி போயிச்சா நம்ம இப்படி போய் அதை துரத்தணும் நைஸாக. ஏன் வந்துட்டால இங்கிட்டு அடிப்பாவி வரலையா? இங்கே இந்த இங்கேயே தான் நிற்கிறா. போ கீழே போ. நம்ம அதுக்காண்டி தான் அங்கே கூண்டில் நீட்டாக மண்ணெல்லாம் போட்டு அழகாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அந்த லைட்டாக அந்த பாத்ரூமுக்கு போயிட்டானா அப்படி பிடிச்சிடலாம். போ ஏய் போ போ. அட ஒரு குச்சி காணாமே, ஏதாச்சும் குச்சி இருந்துச்சுன்னா பட்டுன்னு பிடிச்சிடலாம். குச்சி எடுத்துட்டு வரேன் போரு. மேலே இருந்து தப்பிச்சு கீழே வந்துட்டா. மறுபடியும் இங்கேருந்து அப்படியே நேக்காக கூண்டுக்குள்ளார தள்ளிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். எங்கே போனா வந்தாலே இப்போ கீழே. நம்ம இப்படி இறங்கினா தான் அவளை பிடிக்க முடியும். ஆபா எங்கே அவள் தேடினேன் காணலை. எங்கேயாச்சும் ஓடி போயிருப்பா. இப்போ தான் கீழே திறந்து விட்டேன், கீழே வந்துச்சு. அடுத்த கேப்பில் நேற்று மாதிரியே சம்பவம் பண்ணிட்டாளா? இதா அங்கே நிற்கிறா.
ஆ நேற்று தான் எங்கே போச்சுன்னே கண்டுபிடிக்க முடியல. ஆனால் எங்கேயோ போய் முட்டையை மட்டும் போட்டு வச்சிருக்கு வந்திருக்கா. ஒரு குச்சி எடுத்தோம்னா கரெக்டாக விரட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். போடி போடி, என்ன ஓடு ஓடு போ. நேராக கூண்டுக்கு தான் போகிற. வேறு எங்கேயாச்சும் போனேன்னு வச்சுக்குவேன் சாவடிச்சு போடுவேன். போ ஐ அட்டிங்க. ஓடு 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 போ கூண்டுக்கு போ போ கூண்டுக்கு கூண்டுக்கு போ போ உள்ள போ போ உள்ள போ. ஏ ஏய் நீ எங்கடி ஏறுற? அவளை ஏற சொன்ன நீ எங்கே ஏறுற? இவளும் சேர்ந்து ஏறிக்கிட்ட உள்ளார. இப்போ இவளை மட்டும் வெளியே தள்ளணுமே. பாருங்க, அங்கே போட்டு நீட்டாக மண்ணை போட்டு அழகாக ஒரு ட்ரேவை போட்டு வச்சுருக்கேன். அதில் போய் உட்கார மாதிரி எங்கெங்கேயோ போய் உக்காந்துட்டு இருக்கா. இது ஒரு கிண்ணி கோழி ஒன்று மட்டும் வெளியே வந்துட்டு உட்காந்துருக்கு. மீதி நாலும் உள்ளார இருக்காங்க. அந்த மாதிரி இடத்துல அழகாக போய் உக்காந்துச்சுன்னா அந்த அதில் போய் உக்காரு போ. நீ வா வெளில வா வெளியே. இதுங்கெல்லாம் ஒரே ராவடி. வாடி வெளியே. இவ வெளியே வந்துட்டானா பட்டுன்னு கதவை சாத்திட வேண்டியதான். கதவை சாத்திட்டோம்னா மதியானம் நம்ம வரப்போ அடைச்சிக்கலாம். உள்ளார இறங்கினா தான் இவ வெளில வருவாள். ஆடி வெளி ஆ ஆ ஏய் நீ போகாத நீ போகாத நீ போகாத. உனைய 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 ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணல. நீ வா நீ வா. ஏய் நீ வெளில போயிடாதடி. ஏய் கினிக்கோழி வாடி வெளியே. அப்பாடா, கொஞ்சம் மிஸ் ஆயிருந்துச்சுன்னா இப்போ திரும்ப வெளியே இன்னைக்கு எப்படியெல்லாம் இவ்வளோ உள்ளார போட்டு அடைக்க வேண்டியதாக இருக்குது. ஆ போ, உனக்கு அழகாக கூண்டு போட்டு வச்சிருக்கு. அதில் போய் உட்காந்து முட்டையை போடு. யாரும் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ண மாட்டாங்க. நான் கதவு சாத்திடுறேன். மணி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி ஆக போகுது. மேயட்டும், ஒரு ஒரு மணி நேரம் பே மேயட்டும். இவ என்ன பண்ணுறா? அழகானா சும்மா தான் நிற்கிறா. முட்டை கிட்ட போட்டாளா என்னன்னு தெரியல. சரி திறந்து விட வேணாம், உள்ளாரையே இருக்கட்டும். எங்கேயாச்சும் போய் முட்டையை போட்டு வந்துருச்சுன்னா பிரச்சனை. உள்ளாரையே இதில் எங்கேயாச்சும் அதுக்குன்னு அழகாக செட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் போய் உட்காந்து போட மாட்டேங்குது. சேவல் இருந்தால் அது பண்ணுன்னு நினைக்கிறேன். சரி இன்னும் ஒரு அரை மணி நேரம் பார்த்துட்டு அடைச்சி விட்டுறலாம்.
இந்த கருப்பி சும்மா இல்லாமல் இந்த ஸ்டாண்டு இங்கே இருந்துச்சு, மேலே ஏறி மொத்த ஸ்டாண்டையும் தள்ளி விட்டான். தள்ளி விட்டு போட்டு ஓடி போயிட்டான். மொத்த இங்கே இருந்த ஸ்டாண்டு எங்கே போய் விழுந்துட்டு பாருங்க, அப்படி சாச்சு விட்டான். நல்ல வேளை எந்த குஞ்சுங்களும் கீழே பக்கத்தில் இல்லை, எல்லாம் ஓடி போயிடுச்சு. இது முட்டை எதுவும் முட்டை மாதிரி தெரியல. சரி டைம் ஆச்சு, முதல்ல வந்து அடைச்சிடலாம். அடிச்சிட்டோம்னா அது உள்ளார தானே இருக்க போகுது அப்படின்னு சொல்லி போட்டு இப்போ அடைக்க போகுது. என்னென்னா இப்போ அடைக்கிறப்ப அவள் வெளில வரக்கூடாது, அந்த அளவுக்கு ஒரு நுண்ணுக்கமாக வேலை பார்க்கணும். இல்லைன்னாட்டி வெளில வந்துடுவா. நீங்கள் வெளில வேறு வழி விட்டும் தொலைய மாட்டேங்கிறாளுங்க. ம் அதுங்களாம் என்ன பண்ணுதுங்க வாண்டுங்க, இங்கேயே தான் நிற்கிறா, வேறு எங்கேயும் போக மாட்டேங்கிறா. ஆ போ போ போ, வாங்க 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 வாங்க. அங்கே மூஞ்சி நல்லா செவந்திருக்கு, முட்டை விட்ற நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். போங்க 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 போங்க. இப்போ திறந்து விட்டோன்னு வச்சுங்களேன், ஆள் எஸ்கேப் ஆயிடுவா. வாடி போ போ போ, இதுங்க மட்டும்தான் வரணும். வா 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 வா. வந்து வெளியே வராமல் நம்ம வேலை பார்க்கணும் இன்னைக்கு. வெளியே வந்துட்டா ஏய் போடி அங்கிட்டு, போடி அங்கிட்டு, இந்தா. ஆ ஆ அங்கிட்டு இறைய போட்டு விட்டோம்னா கம்முன்னு அங்கிட்டு போயிடுவா. இவன் ஏன் உள்ளார வராமல் உட்காந்துருக்கான்? பெருசுங்க எல்லாமே வந்துருச்சு, கருப்பு கோழி மட்டும் இன்னும் வரல, கிண்ணி கோழி வரல. ஐயோ போயிட்டாலே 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 வெளியே போயிட்டாலே. இந்தாடி போடி உள்ள போடி, உள்ள போடி, போடி உள்ள, உள்ள போடி. சைக்கிள் கேப்பில் ஓடி வந்துட்டேன். ஆ எப்படி கண்ணும் மூடி முழிக்கிறதுக்குள்ளே ஆள் எஸ்கேப்பு. கருப்பி வந்துட்டா. ஆ கிண்ணி கோழி கூட உள்ளார வந்துருச்சு. எல்லாம் வந்துட்டாங்களா? இனி கதவை சாத்திட வேண்டியதான். கதவை சாத்திட்டு வெளில போக முடியாதுல்ல. என்ன யாருக்கிட்டே? நம்பிள்கிட்டேவா? இங்கே உள்ளார எத்தனை பேர் இருக்காங்க? உள்ளார ஒரே ஒருத்தி, அவன் மட்டும் எப்படியாச்சும் உள்ளார போயிடான். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து அப்புறம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்து ப ஒம்பது பத்து, இங்கே ஒன்று பதினொன்று. ஹாய் போ, அவ்வளோதான். ஓடு ஓடு ஓடு, போ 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 போ, அவ்வளோதான். எதுலேயும் உட்காந்து முட்டை போட்டு வச்சுருக்கா, பார்ப்போம். ம் ஒன்றுத்தையும் காணாம். இந்த இதையும் தூக்கி இப்படி போட்டு வைப்போம். எதுலையாச்சும் உட்காந்து போடுறாளான்னு பார்ப்போம். நவரு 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 நவரே, வழி விடுங்க, நான் கிளம்புறேன்.